சட்னி வச்சுருக்கேன். இன்றைக்கி இது பிரேக்ஃபாஸ்ட் இதுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Welcome to Hema Gopi kitchen. இதில் வந்து நான் ரவையில் ரவை வச்சு பத்து நிமிஷத்தில் பஞ்சு போல் soft dosa செய்ய போகிறேன் பாருங்கள். இது பாருங்கள், முக்கால் கப் இந்த அளவு இந்த அளவில் முக்கால் கப் எடுத்திருக்கேன். இதே அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா ஊற வச்சிடலாங்க. தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பார்த்தீங்களா, இப்போ கட்டி ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் இல்லை, அளவு மேலேயே ஊறிடுச்சு. இப்போ இதோட நம்ம சால்ட்டு போட்டு நல்லா இப்போ அரைச்சி விட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி பவுலில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜார்லேருந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாவுடுங்க கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம தோசை ஊற்றுற போகிறோம். பாருங்கள், தோசை ஊற்றிருக்கேன். அதில் பபுள்ஸு நல்லா வரும் பாருங்கள். நல்லா ஆப்பத்துக்கு வர மாதிரி பபுள்ஸ் வரும். அதுதான் soft dosa. இது திருப்பி போட்டாலும் போடலாம், இல்லை அப்படியே கூட வைக்கலாம். தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். பாருங்கள், சாஃப்டான சாஃப்டான தோசை. பாருங்கள், இப்போ சுட்டோம்னா சூப்பராக இதாகும்.